ஓ ரிகஷந்தரலரியாதர, வழியிலே கிடந்த மண்ணென்னை உம் கரத்தா எடுத்தவரே. பல முறை கெட்டு போன, பல முறை கெட்டு போன பின்பும் என்னை உதராமல் வைத்தவரே. சொல்லுங்க, வழியிலே கிடந்த, வழியிலே கிடந்த மண்ணென்னை
உம் கரத்தால் எடுத்தவரே.
ஓ thank you Jesus. பல முறை கெட்டு போன பின்பு என்னை உதராமல். சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு நம்பிக்கை உண்டு, உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவே.
வைத்தவரே,
எனக்கு நம்பிக்கை உண்டு.
உந்தன் கரத்தில் என்னை நீ உருவாக்குவீ.
அதாவது குயவன் உருவாக்குறதுக்குன்னு மண்ணை எடுத்து திரிகளை வச்சு உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எப்ப அந்த குயவன் எழும்புவார் தெரியுமா? அதை உருவாக்கி முடிச்ச பிறகு. இது ஷூட் பண்ணும்போது பார்த்ததுனால தைரியமா பேசுறேன். அவர் உட்கார்றது வர அந்த மண் அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும், மண்ணு மண்ணா தான் இருக்கும். ஆனா உருவாக்குறதுக்குன்னு உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, உருவாக்குறதுக்குன்னு அவர் அந்த ப்ராசஸ் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார்னா அதுக்கப்புறம் இந்த கை ஒன்னே ஒன்று தான் துடிச்சிட்டே இருக்கும். என்ன தெரியுமா? இதை எப்படியாவது உருவாக்கிடணும், இது எப்படியாவது உருவாக்கிடணும். இன்னைக்கு ஆண்டவருடைய கை ஒன்னே ஒன்று தான் உங்க லைஃப்ல துடிச்சிட்டே இருக்கு. என் பிள்ளை எப்படியாவது உருவாக்கிடணும், என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டியது எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும். இன்னைக்கு அந்த கை என்னை விட்டு விலகலன்னு நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி லகரமா ஷியாத்தலரா. Thank you அப்பா. ஆமே. உலகத்தில் இருக்கிற குயவன்களுக்கெல்லாம் மண்ணுக்கு மேல வைராக்கியம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வசனத்தை படிக்கும் போது இந்த ஆவியில களி கூர்ந்து பலிபீடத்திலிருந்து பேசுகிறேன். என் மேல அவர் வைராக்கியமா இருக்கிறார், என் மேல என் ஆண்டவர் வைராக்கியமா இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் எத்தனை பேர் சொல்லுவீர்கள், என் மேல் ஆண்டவர் வைராக்கியமா இருக்கிறார்? வைராக்கியமாய். அவன் எப்படியாவது என் பிள்ளையை உருவாக்கணும், உருவாக்காம நான் ஓய மாட்டேன்ட்டார். அவர் முடித்த பின்புதான் ஓய்ந்திருந்தாராம். இதை உருவாக்காம, ஆமென், கெட்டு போன பிறகும் அந்த குயவனுடைய எண்ணத்தை பாருங்க, திரும்ப திரும்ப உருவாக்குறா, உருவாக்குறா. அவர் உருவாக்குறதை வைத்து தான் எரேமியாட்ட சொல்றா, இவன் செய்தது போல நான் என் பிள்ளைக்கு செய்ய மாட்டேனா? ஆமே, என் பிள்ளை எங்கேயோ இல்ல, என் கைக்குள்ளதான் என் பிள்ளை இருக்கிறான். எங்கேயோ இல்ல, என் கைக்குள்ளதான் இருக்கிறான்.
ஆமென். அவர் உருவாக்குவார் சபையே, அவர் செய்யாமல் ஓய மாட்டார். ஆனா அவர் இன்னும் செய்யணும்னா, செய்து முடிக்கணும்னா இந்த மண் செய்ய வேண்டிய ரெண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று, நீ அவர் கைக்குள் அடங்கிரு, அவர் கைக்குள்ளேயே அடங்கிரு. ஆமென். வேதம் சொல்லுகிறது, அந்த 4வது வசனத்தை திரும்ப வாசிக்கலாம்.
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே
வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க, ஒவ்வொரு வார்த்தையும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக.
கெட்டு போயிற்று.
அது எங்க கெட்டு போச்சு தெரியுமா? எங்கேயோ அல்ல, கைக்குள்ளே தான் கெட்டு போச்சு. நீ கையை விட்டு போயிடாதென்றார் ஆண்டவர். அதாவது நான் செய்து முடிக்கத்தக்கதா நீ எங்கே தான் இருக்கணும் தெரியுமா? என் கைக்குள்ளே தான் இருக்கணும். இந்த கையை விட்டு நீ போயிடாத. 1 பேதுரு 5:6 தெரிந்த வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் அப்படின்றார். அடங்கி இருங்கள், நீ கையை விட்டு போயிடாதென்றார். இந்த கைக்குள்ள இருக்கிற மண்ணுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, நான் செய்யாம நான் ஓய மாட்டேன்ப்பா, நீ அதனால ஒரு காரியத்துல கவனமா இருங்க, இந்த கையோடு உள்ள உறவை நஷ்டப்படுத்தி விடாதிருங்கள். கையோடு உள்ள உறவை நஷ்டப்படுத்தி விடாதிருங்கள். ஹல்லேலூயா. இந்த உறவு நஷ்டமாச்சுதுன்னா, இந்த உறவு யார் வாழ்க்கையில நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அவங்க லைஃப்ல கர்த்தரால் கிரியை செய்ய முடியாது. ஆதாமுக்காக ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருந்தார். அவன் என்னெல்லாம் செய்யணுமோ, இன்னும் சொல்ல போனா ஆதாம் வருவதற்கு முன்பாக அவனுக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் செய்தார். ஆதாம் வந்த பிறகும் அவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனை தூங்க வச்சு அவனுக்கு ஏற்ற துணையை யார் தான் உண்டாக்குறார்? இது எல்லாமே அவர் தான் ப்ரிப்பேர் பண்றார், அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த செயலை தடுக்க சாத்தான் என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த உறவை தான் நஷ்டப்படுத்துகிறான். தேவனோடு உள்ள இந்த உறவு, இந்த கைக்குள் இருக்கிற அந்த அனுபவத்தை நஷ்டப்படுத்தின பிறகு ஆதாமுக்கு மேல ஒரு பெரிய பொறுப்பு வருது. இனி நீ தான் வேலை செய்யணும், இனி உன் வியர்வை இல்ல எல்லாமே. அதுவரை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருந்த காரியங்கள் இப்பொழுது மொத்தமா யார் செய்ய வேண்டியதாயிட்டு? ஆதாம் செய்ய வேண்டியதா இருக்கு. ஆமென். அதுவரை வியர்வைனா என்னன்னு தெரியாது. ஆனா இந்த உறவு நஷ்டமானதுதான் வியர்வைனா என்னன்னு தெரியும். ஏன்னா தான் செய்ய வேண்டியதா இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சாத்துரு கை வைக்கிற முதல் இடமே தேவனோடு உள்ள உறவு. இந்த கைக்குள் இருப்பதை விட்டு விடாதிருங்கள், கைக்குள் இருப்பதை விட்டு விடாதிருங்கள். ஆமென். ஆகார் ஆபிரகாம் வீட்டில இருந்து முதல்ல அவளே புறப்பட்டு வந்துருவா. ஏன்னா சாராள் செய்யறது தாங்க முடியாமல் அவ புறப்பட்டு வந்ததும் ஆண்டவர் எடுத்த உடனே, எப்பா உன்னை நான் இப்படி பிளஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லலை, உனக்கு நான் இஸ்மவேலை தருவேன், அவன் இப்படி இருப்பான் அப்படி ஒன்னும் ஃபர்ஸ்ட் சொல்லல. ஃபர்ஸ்ட் சொல்ற ஆலோசனை என்ன தெரியுமா? ஆதியாகமம் 16வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்துல என்ன சொல்லுகிறார் வாசிங்கள்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார்.
நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இருந்தார், இரு என்றார். அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் உன் சந்ததி மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்றார்.
அதாவது இத ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு நீ போய் உட்காருன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னதை என்னது, நீ நாச்சியார் அண்டைக்கு போய், இது வந்து நமக்கு ஏற்கக்கூடியதான்னு கேட்டா இல்ல. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்ற கண்டிஷன், நீ போய் அடங்கிரு, ஒரு இடத்துல அமைதியாரு, அது சும்மா எங்கேயோ போய் உட்கார்ந்துடாத. உனக்குள் இப்பொழுது வளருகிற அந்த வித்து என்பது ஆபிரகாமின் சந்ததியா இல்ல. கர்த்தர் பிளஸ் பண்ண விரும்புகிறார், ஆண்டவர் உன்னை பிளஸ் பண்ண விரும்புகிறார். ஆகாரே, அப்படி பிளஸ் பண்ணணும்னா நீ எங்கேயோ இருக்கக்கூடாது, இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். ஆவிக்குரிய அர்த்தத்தோடு இந்த வார்த்தைகளை எடுத்து பேசுற கவனிங்க. நீ போய் அங்க அடங்கி இரு அப்படின்றார். நீ அடங்கி இரு, அடங்கி இருன்னு சொல்லிவிட்டு தான் பின்னும் பின்னும். அதன் பிறகு ஆபிரகாம் அனுப்பி விடுறார் பாருங்க வீட்டுல இருந்து. அந்த அனுப்பி விட்ட இடத்துல ஆகாட்ட போய் ஆண்டவர் சொல்லல, நீ திரும்ப போய் அடங்கிருன்னு. மாறாய் சொல்லுகிறார், இந்த இடத்துல நான் உன் பிள்ளைய வளர பண்ணுவேன்றார். ஆமென். அதுவரை அடங்கிரு. அதாவது அவர் ஒன்றை செய்து முடிக்கிறது வரையில் நான் அவர் கைக்குள் அடங்கி இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம், ரொம்ப அவசியம். இந்த கையின் உறவை விட்டு விட்டு நம்மை பிரிக்கிறது தான் சத்துருடைய மிகப்பெரிய தந்திரமா இருக்குது. இன்னைக்கு அநேகருடைய லைஃப்ல ஏன் ஆண்டவர்கள் செஞ்சு முடிக்கலைன்னா, முடிக்க வரும்போது அந்த உறவை நஷ்டப்படுத்திடுவோம். ஆபிரகாமின் வாழ்க்கையில் 13 ஆண்டுகள் இந்த உறவு நஷ்டமானது. அவர் சீக்கிரமாவே செஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் இடையில ஒரு வழியில கொஞ்சம் ட்ராக் மாறி, அதுவரை அவர் சத்தம் கேட்டு செய்து கொண்டிருந்த ஆபிரகாம் இப்பொழுது சாராளின் சத்தம் கேட்டு செய்ய துவங்கினதும், அந்த ட்ராக் கொஞ்சம் மாறினதும், அந்த உறவு நஷ்டமானதும், அவர் செய்யணும்னு இருந்த இடத்துல அப்படி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டார். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார். அவர் செய்ய வேண்டிய இடத்துல நாம் இருக்க, அவர் கைக்குள்ள, இந்த குயவன் கைக்குள்ள இந்த மண்ணு இருக்க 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 இந்த மண் கைக்குள்ளதான் கெட்டு போச்சுதே தவிர அது எங்கேயோ கெட்டு போகவில்லை. அப்போ அவர் என்னை திரும்ப உருவாக்குவதற்கும் அவர் செய்து முடிப்பதற்கும் நான் கைக்குள் இருக்க வேண்டியது அவசியம். கைக்குள் இருக்க வேண்டுமானால் ரெண்டு காரியங்கள் என் வாழ்க்கையில இருக்கணும். ஒன்று, கண்மலையை நினைக்கணும். ரெண்டு, கண்மலையை நம்பணும். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கண்மலையை நினைத்து நிற்கணும். ஆமென். யாத்திராகமம் 33வது அதிகாரம் அதோடைய 21, 22 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள். மோசேயினிடத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை யாத்திராகமம் 33.
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு,
இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கண்மலையில நில்லு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை
என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால், அதாவது நான் செஞ்சு முடிக்கிறது வரையிலும் நான் உன்னை என் கைக்குள்ளே வச்சிருப்பேன்றார். இந்த கைக்குள்ள இருப்பதற்கு நீ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா இந்த கண்மலை வந்து நிக்கணும். ஆமென். இந்த கண்மலையில நிக்கணும்னா முதல்ல இந்த கண்மலையை நான் நினைக்கணும். ஹல்லேலூயா. கண்மலையை நினைக்கிறவன் கண்மலையில் நிற்பான், கண்மலையில் நிற்கிறவன் கரத்திற்குள் இருப்பான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கண்மலையினுடைய நினைவு யாருக்கு மறந்து போகிறதோ, ஆமா, ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்துக்கணும். ஒரு தேவ பிள்ளை எந்த விதத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு, அது கண்மலையினால் வருகிற நன்மையினால் மட்டும்தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். அவர் கண்மலை. ஆமென். உபாகமம் 32வது அதிகாரம் ஒரு சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் 32வது அதிகாரம் அதனுடைய 4 இப்படி சொல்லப்படுகிறது. அவர் கண்மலை, அவர் கிரியை எப்படிப்பட்டதா? உத்தமமானதா. அவர் கண்மலையா இருக்கிறார், அவருடைய கிரியைகள் உத்தமமா இருக்கும்னா அது நிறைவேறி முடியும். அந்த அவருடைய கிரியை பாதி வழியில் விடாது, அவருடைய கிரியை பாதியில் முடியாது, அவருடைய கிரியை இம்பர்ஃபெக்ஷனா இருக்காது, பர்ஃபெக்ஷனா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும். ஆமென். அவர் நிறைவாய் முடிக்கிறவர். அந்த கண்மலையில வந்து நில்லு. ஆமென். ஆனால் வேதம் சொல்லுகிறது உபாகமம் 32வது அதிகாரம் 18வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசியுங்கள்.
உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமல் உன்னை பெற்ற தேவனை மறந்தாய்.
உன்னை ஜெனிப்பித்த கண்மலை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தான். இஸ்ரவேலர்கள் வாழ்க்கையில நடந்த பெரிய அடி இதுதான். அவருடைய துவக்கமும் அவருடைய முடிவும் நிறைவா இருக்கும், இன்கம்ப்ளீட்டா இருக்காது. அப்படி இருக்கும்போது ஏன்னா எல்லாரையும் தானே கானானுக்குள் போவேன்னு சொல்லி தானே புறப்பட வச்சார். அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாராலும் போக முடியல? இங்க கர்த்தருக்கு நடத்த தெரியலையா? இல்ல. அல்லது கர்த்தர் அவர்களை நடத்தவில்லையா? அதெல்லாம் இல்ல. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்மலை மறந்து போனார்கள்.
நீங்க இஸ்ரவேல் இருக்கிற பெரிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, ஒரு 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 பிரச்சனைன்னு வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கர்த்தரை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, எகிப்தை பத்தி தான் பேசுவாங்க. சமுத்திரத்துக்கு முன்னாடி வந்த பிறகும் சரி, ஒரு இறைச்சி இல்லாத ஒரு தருணம், அதாவது சாப்பாடு இல்லாத தருணம் வந்த போதும் சரி, கர்த்தரை பத்தி பேசுறதுக்கு பதிலாக, அதை கண்மலையை நினைச்சு பேசுறதுக்கு பதிலாக அவங்க எதை தான் பேசுவாங்க? எகிப்தை பத்தி தான் பேசுவாங்க. கண்மலை நினையாம போனார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்ல, உன்னை பெற்ற தேவனை நீ மறந்தாய். இந்த கண்மலை நினைக்காதவர்களுக்கு தேவனை எதையுமே செய்ய முடியாது. யார் தெரியுமா கண்மலை? அவர்தான்.